சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் முப்பத்தி ஒன்று திருச்சியில் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு ஏலத்துவத்தை மட்டுமே நிலைநாட்ட இணை கற்பித்தலை ஒழிக்க இணை கற்பித்தலின் சாயலை இந்த பூமியில் இருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் பெயர்த்து எதற்கு முதல் படியாக எதிர்வருகிற ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒழிப்பு மாநாடு மாநிலம் தழுவிய அளவில் சென்னையில் மட்டுமல்ல மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தருகாக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்சா அல்லா தலைமட்டமாக்குவார்கள் அப்படிப்பட்ட ஜோதியை நோக்கி பயணிப்போம் இந்த ஜனாதாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது என்ன செய்யலாம் மையத்தை அடக்கி புட்டு அதுக்கு மேல மண்ண குமிப்பாங்க பாத்திருக்கீங்களா நம்ம ஊர்ல எப்படி மையம் அடக்கலாம் மையத்தை அடக்கிட்டு அதுக்கு மேல மண் அப்படி படாத மாதிரி குமிச்சு வைப்பாங்க ரசூல்வா இதைத்தான் அழிக்க சொன்னாங்க அறிவதி எல்லாம் கூப்பிட்டு தரை மட்டத்துக்கு மேலால் உயரக்கூடிய ஒரு கபுரையும் அழிய நீங்கள் விட்டு வைக்காதீர்கள் எல்லாத்தையும் அடிச்சு உடங்கேண்டாங்க நாம என்ன செய்யறோம் அதுக்கு மேல மண்ணை போட்டு இன்னொரு படி வச்சுக்க நிறைய கட்சி வைத்துக் கொண்டு அங்கே நீங்கள் செய்கிற காரியங்கள் என்ன விவாதத்துகள் என்ன நன்மைகளா சமூகத்திற்கு மாற்றம் அளிக்கிற விடுதலை தருகிற போராட்டங்களா மக்களுக்கு விழிப்புணர்ச்சி விட்டுகிற சொற்பொழிவுகளா என்ன செய்கிறீர்கள் அங்கே கூடி நின்று கும்மாரம் அளிக்கிறீர்கள் அப்பொழுது நான் வந்த உடனே வந்தவுடனே ஒரு வீடியோ காட்டினார்கள் அடியக்கமங்கலத்திலே உள்ள கந்தூரி நிகழ்ச்சியுடைய குத்தாட்ட வீடியோ நின்றுகிட்டு குதிக்கிறார் யூனிஃபார்ம் போட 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 குத்து அடிக்கிறவன் நான் உட்ட மாட்டேங்கிறான் அட்டி அடி இவனுக்கு இருக்கிற போதைக்கு தகுந்த மாதிரி அவனால அடிக்க முடியலை அவனே ஏற்கனவே அடிச்சிட்டு தான் அடிப்பான் இருந்தாலும் மனுஷந்தானே எவ்வளவு தூரந்தான் இழுத்து போட முடியும் அடி போடு இழுத்து போடு இது என்ன இஸ்லாமா இதை பார்த்து மற்றவர்கள் ஈர்க்கப்படுவார்களா எது இஸ்லாம் நபிகளாரை பார்த்து கிராமம் வந்ததே நபித்தோழர்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஊர் வந்ததே தேசம் தேசமாக வந்ததே உங்களுடைய இந்த ஆட்டத்தை பார்த்து ஒருவன் வருவானா நாகரீகம் உள்ளவன் நேர்மையை விரும்புகிறவன் ஒழுக்கத்தை ஆசைப்படுகிறவன் ஒரே ஒருவன் இந்த ஆட்டத்தை பார்த்து வருவானா ஆட்டத்தில் பங்கெடுக்க முடியுமா இந்த ஆட்டத்தில் சமூகம் என்பது குடும்பம் நானே சமூகமாக மாறி இருக்கிறது குடும்பத்தோடு பங்கேற்க முடியாத ஒரு சூழலை திரையாக்களில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர்களா இல்லையா பொதுவா விளங்கியிருக்க இணை வைத்தவங்களுக்கு பாவ முனைப்பு தேடக்கூடாது இஸ்லாத்துடைய கடுமையான ஒரு சட்டம் அல்லாஹ் சொல்லி காட்டான் பமாக்காதி நபி வல்லதி நாமனும் நபியாக இருந்தாலும் சரி ஈமான் கொண்ட யாராக இருந்தாலும் சரி இணை கற்பித்தவன் செய்யக்கூடாது பாவ முனைப்பு தேடக்கூடாது

இந்த பிரிவு வருதே எங்கேயாவது தர்காவுக்கு போங்க நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரை எங்கேயாவது செத்து போன வணங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா செத்து போன ஆளுகளுக்கு தர்கா சொல்லப்பட்டிருக்குது கட்டுனா இடிச்சு சொல்லப்பட்டிருக்கிறது இறந்தவருக்கு சமாஜியம் கூட கட்டாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது இப்படித்தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க அப்ப ரெண்டு பிரிவாக இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா ஒரு சாரார் வந்து குரான்ல உள்ளதையும் நபி சொன்னதையும் தான் செய்யணும் இன்னொரு சாராரு எங்க அப்பம்பா அட்டன் வழிமுறையா எது நடக்கிறதோ அது குரான்ல இல்லாட்டாலும் பரவாயில்லை நாங்க செய்வோங்குறாங்க சலாம் சொல்றது தப்பா ஜானபி சலாம் மலைக்குன்னுதான சொன்னோம் யாரை சலாம் மலைக்குன்னு சொன்னோம் சலாம் மலைக்குன்னு சொல்லுறது தப்பு சலாத்தை பார்த்தாக சொல்லலாமா நாங்க அங்க சலாம் எப்படி சலாங்க சொல்லுது அசலாம் மலைக்கும் அப்படின்னு சொல்லலாம் தசூல் செல்லா சலாம் சொன்னாங்க அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு சொன்னாங்க சஹாபாக்கள் எப்படி சொன்னாங்க வலைக்கம் அஸ்லாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு சொன்னாங்க என்னக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து அபூபக்கரை பார்த்து யா அபூபக்கர் அபூபக்கர் அஸ்ஸலாம் அலைக்கும் வரகத்தா அஸ்ஸலாம் அலைக்கும் சொல்லி ஒரு அவங்க யா ரசூலுல்லாஹி அலைக்கும் அஸ்ஸலாம் அப்படி காட்டி அது ஏன் நீங்க உங்க அத்தாக்கும் உங்க அம்மாக்கும் அண்ணன் தம்பிக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க சலாம் சொல்லுங்க சொல்லுங்களோ இது அம்மா வர சரா வைக்கமா அம்மாவே சலா மலேகம் அத்தாவே சலா மகளேகம் அங்க மாமியார் வர்றான் மாமியாரே சாதம் அப்படின்னு சொல்லி பாருங்க அவ்வளோ பழைக்கும் சதாம் மருமகன் குடும்பத்தோட மின்னல் ஆயிட்டாங்கன்னா அவன் அப்ப இந்த கருத்த சொல்லப்போ ஏன் சிரி போறதே இது பைத்தியக்கார தலைன்னு தெரியுது லாயிலா ஹெல்ல லெவல என்ன இருக்குது வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர யாரும் இல்லை அல்லாஹ் தான் எஜமான் இந்த தர்காவுல இருக்கறானனா யாரு மனிதர் மனிதர் தானே இங்க செத்து போவது முன்னாடி நடக்க மாட்டாங்க ஊரோட நடந்து போங்களா அல்லாஹ்வுடைய தன்மையனால் ஹய்யுல் கய்யும் அல்லாஹ் ஹுலா இல்லாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யும் நித்திய ஜீவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன் அல்லாஹ் அவனுக்கு சாவு கிடையாது ஆனா அல்லாஹ் என்ன கேக்குறான் இவர்கள் எல்லாம் படைத்தார்களா படைக்கப்பட்டார்களா படைச்சவன வணங்கு நீ அவுளியாட்ட போறீன்னு அவர் அவர் படைத்தது என்ன அருணி மாதா கலக்கு அல்ல கேக்குறான் அவர்கள் படைத்ததுக்கு பட்டியல் கொடுங்கிறான் அல்ல சாகுல மீது படைச்சது பட்டியல் கொடு அல்லாஹ் படைச்சு நான் பட்டியல் தரேன் எறும்புல இருந்து அனைத்துக்கும் பட்டியல் தந்துட்டேன் ஏர்வாடு இப்ராஹிம் படைச்சது என்ன சொல்லு எதை படைச்சாரு ஆடா மாடை படைச்சாரா நாய படைச்சாரா பண்ணிய படைச்சாரா ஈய படைச்சாரா எறும்பு படை என்ன படைச்சாரு கிடையாது துஆ என்பது அது ஒரு வழிபாடு இந்த வழிபாட்டை எப்படி நீங்கள் அல்லாத விட்டுவிட்டு அடுத்தவர்களிடத்தில் போய் செய்ய முடியும் செய்தார பொருள் நீங்கள் ஆயிரா ஆயுதல்லாகவே விளங்கவில்லை ஒருவேளை விளங்கி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை கடைபிடிக்கவில்லை தவறு என்று நாங்கள் சொல்லுகிறோம் இது சரியா அல்லது இது பிழையா இல்ல அவளையா கடந்த ஆதாரத்தை காட்டுங்கள் நாங்கள் கேட்கக்கூடாது என்று சொல்லுகிறோம் அவ்வளவு தருகாக்களை கெட்ட கூடாது என்கிறோம் ஏன் நபிகராயனம் செல்லல்லா உழைவ சொல்லும் அவர்கள் யாரே நமக்கு முன்மாதிரி இந்த நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் தங்களுடைய வாழ்க்கையினை அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது தங்களுடைய மருமானை அழைத்து சொல்லுகிறார்கள் யா அலி லா கதோ அலர் அருடைய கவர முஸ்ரீவன் இல்லா சம்பவைத்தோ அலியே தரை மட்டத்திற்கு மேலே உயர்த்தி கட்டப்பட்டிருக்கிற எந்த கவரையும் நீ தரை மட்டம் ஆக்காமல் விட்டு விடாதே

அவர்கள் தங்கள் நவிமார்த்தலத்தையும் நல்லடியாருடைய அடக்க ஸ்தலத்தையும் வழிபாட்டு தலமாக ஆக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சபித்தார்களே அல்லாஹ் நம்புவார்கள் அதே நேரத்தில் அல்லாவோடு சேர்த்துக்களையும் நம்புவார்கள் இது நம்ம ஊர்ல பல இடங்கள்ல நாம பார்க்கலாம் ஏப்பா யாவை நீ நம்புற நீங்க கேட்டீங்கன்னா நாம நிறைய பாவம் பண்ணிட்டோம்

கர்ச்சிப்பு கடையில் உள்ள எல்லா கட்சிப்பையும் வாங்கி தங்கமாக்கி அடிக்கடிக்கு வச்சுக்க மாட்டானா இப்ப என்ன அறைகோள் என்று சொன்னால் யாராவது குருடன் முடவன் நடக்கிறான் என்று சொன்னால் நீ மேடையை போடு நாங்கள்தான் குருடனை கூட்டிட்டு வருவோம் நாங்கள் குருடனை கூட்டிக் கொண்டு வந்து நீ வந்து ஜபத்தின் மூலமாக மந்திரத்தின் மூலமாக மாயத்தின் மூலமாக சூனியத்தின் மூலமாகவோ குருடனை பார்க்க வைத்தால் ஒரு கோடி ரூபாய்

அல்லாவுடைய சுமரம் தடுக்கப்படுகிறது ஏன் எதிர்க்க வேண்டும் தவறு தவறு என்கிறீர்களே எங்களுடைய பிரச்சாரத்துடைய இறை எடுப்பிக்கிற பாவத்திலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் இல்லைல்லாம் வடக்கேற்ற கூடியவர் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று மக்கள் சொல்லக்கூடிய சொல்லில் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும் இறைவனுக்கு இருக்கிற ஆற்றல் இறைவனிடம் இருப்பதை போல வேறு யாரிடமும் இருக்கிறது என்று எந்த முஸ்லிமும் ரொம்ப கூடாது இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட சிறுக்கு எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடல் என திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்